அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம ஒருத்தரோட ஜாதகத்துல லக்னம் ரிஷபமாகி, சரிங்களா, ரிஷப லக்னமாகி அந்த ரிஷப லக்னத்துல சந்திர பகவான் இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தருவார், அந்த ஜாதகர் எப்படிப்பட்ட செயலுள்ளவராக இருப்பார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? இப்போ பொதுவாக வந்து லக்னத்திலேங்க இந்த லக்னத்துக்கு ஆகாத கிரகம் இருந்தாலே அந்த ஜாதகருக்கு நல்லது. லக்னத்துக்கோ லக்னாதிபதிக்கோ பகை கிரகங்கள், எதிரி கிரகங்கள் அந்த லக்னத்துல இல்லாம இருந்தாலே அந்த ஜாதகருக்கு அது நல்லதுதான், சரிங்களா? அதே மாதிரி லக்னாதிபதியும் அப்படித்தான். அவர் யோகஸ்தானத்தில் இருக்கணுங்கிறதும் கூட இல்லை. ஆகாத பகை வீடுகள்ல, மறைவு ஸ்தானங்கள்ல அந்த லக்னாதிபதி இல்லாம, பகை கிரகங்களோட சேராம, பகை கிரகங்களோட பார்வை வாங்காம அந்த லக்னாதிபதி இருந்தாலே, ராகு கேதுவோட கிரகணம் ஆகாம இருந்தாலே, சரிங்களா, லக்னத்துல பகை கிரகங்கள் ஆகாத கிரகங்கள் இல்லாம லக்னாதிபதி எந்த வகையிலும் கெடாம இருந்தாலே போதும், அந்த ஜாதகருக்கு அது ஒரு சிறந்த அமைப்பு, சரிங்களா? இப்போ சந்திரபகவான் வந்து ரிஷப லக்னத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த லக்னத்துக்கு அவர் என்ன ஆகிறாருங்க? நட்பும் இல்லை, பகையும் இல்லை. சுக்கிரனுக்கு சந்திரன் நண்பரும் இல்லை, பகைவரும் இல்லை, சரிங்களா? அதே நேரத்துல சந்திர பகவான் வந்து உச்சமாகிற வீடும் அந்த ரிஷப வீடு தான். அதனால சந்திரன் ரிஷப லக்னத்தில் இருக்கிறது அந்த ஜாதகருக்கு நன்மைகளையே தரும். ஆனா ஒண்ணு, அது வளர்பிறை சந்திரனா இருக்கணும், சரிங்களா? வளர்பிறை சந்திரனா இருந்து ரிஷப லக்னமா இருந்து அந்த ரிஷப லக்னத்துல அந்த வளர்பிறை சந்திரன் இருந்தால் எந்த மாதிரியான அமைப்பு அப்படிங்கிறது மட்டும் நம்ம இன்னைக்கு பார்க்கலாங்களா? இப்போ லக்னம் அப்படின்னா என்னங்க? ஜாதகர் இல்லைங்களா? அது உங்களுக்கு தெரியும். லக்னம்னா அது ஜாதகரை குறிக்கும். அதனுடைய தன்மைகள், அந்த லக்னத்துடைய தன்மைகள், ஒரு அந்தக்குள்ள இருக்கிற அந்த ஜாதகரை குறிக்கக்கூடிய அந்த லக்னத்துக்குள்ள இருக்கிற தன்மைகள் ஜாதகருடைய குணங்களை குறிக்கும். ஜாதகருடைய முயற்சி, ஜாதகருடைய எண்ணங்கள், ஜாதகருடைய செயல்திறன், ஜாதகருடைய தன்னம்பிக்கை, ஜாதகருடைய ஆளுமை திறன், ஜாதகர் வெற்றி அடையக்கூடிய தன்மை, இது எல்லாமே அந்த லக்ன பாவத்துக்குள்ளதான் இருக்கு. இது எல்லாமே. அப்ப சந்திரன் வந்து லக்னத்தில் இருக்கிற போது, ரிஷப லக்னத்தில் இருக்கிற போது, வளர்பிறை சந்திரங்கிற போது சுபகிரகம் இல்லைங்களா? அவர் தன்னுடைய உச்ச வீடும் இல்லைங்களா சந்திர பகவானுக்கு. அதனால ரிஷபத்தில் இருக்கிற போது அந்த தன்மைகள் அப்படியே அந்த ஜாதகருக்கு மொத்தமா கிடைச்சு. நல்ல குணங்கள் இருக்கும், ஆளுமை திறன் இருக்கும், தன்னம்பிக்கை இருக்கும், முயற்சி இருக்கும், வெற்றி அடையக்கூடிய அமைப்பும் அந்த சந்திர பகவான் லக்னத்தில் இருக்கும்போது ஜாதகருக்கு தருவார். ஏன்னா அந்த ஜாதகருடைய இயல்பு என்ன இயல்பு, ஜாதகர் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிப்பட்ட செயலுள்ளவர், எப்படிப்பட்ட குணம் உள்ளவர், எந்த அளவிற்கு போராடுவார், எந்த அளவிற்கு அவர் வந்து ஜாதகங்கள் வந்து தரக்கூடிய மற்ற நல்ல யோகங்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு எப்படி இருக்குது, எல்லாமே லக்னம். லக்னாதிபதியும் லக்னமும் கெடாம இருந்துட்டாலே போதுங்க, கெடாம இருந்துட்டாலே போதும் அந்த ஜாதகருக்கு அது நல்லது. அப்புறம் அந்த ஜாதகர், அந்த ஜாதகத்தினுடைய மற்ற யோக திசைகள், அந்த நல்ல தன்மைகளை கொடுக்கக்கூடிய தசாபுத்தி வரும்போது அந்த யோகமும் கிடைக்கும். அதே மாதிரி லக்னம் நல்லா வலுவா இருந்துட்டா, லக்னாதிபதி வலுவா இருந்துட்டா, ஒரு கஷ்டகாலம் வந்தாங்க கூட, ஒரு தப்பான ஒரு வேண்டாத ஒரு தசாபுத்தி, ஒரு கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கஷ்டகாலம் வந்தாங்க கூட அதை தாங்கக்கூடிய மன வலிமையையும் அந்த லக்னத்தினுடைய வலு பலம் கொடுத்துரும். சரிங்களா? அந்த அந்த அளவு அந்த அந்த அடிப்படையில் பார்க்கும்போது வளர்வரை சந்திரனாகி லக்னத்திலே ரிஷப லக்னத்திலே சந்திரன் இருக்கிற போது உச்சபலம் அடைகிறார் இல்லைங்களா? நல்ல தன்னம்பிக்கை உள்ளவராக ஜாதகர் இருப்பார், முயற்சி உள்ளவராக இருப்பார், செயலாற்றல் உள்ளவராக இருப்பார், ஆளுமைத்திறன் உள்ளவராக இருப்பார். எல்லா வகையான அமைப்புகளும் அந்த குறிக்கோளை எடுக்கிற குறிக்கோளை வெற்றி அடையக்கூடிய தன்மையும் சந்திரன் கொடுத்துருவார். இன்னொன்னு, நல்ல தோற்ற பொலிவோடு இருப்பாங்க சந்திரன் லக்னத்தில் இருக்கும்போது. வளர்வரை சந்திரன் லக்னத்தில் இருந்தால் தோற்றம் நல்லா பொலிவார். இது சுக்கிரன் வீடு வேற, சுக்கிரனோட வீடு வேற. ஏற்கனவே இருக்கிற பொலிவை விட இன்னும் கூடுதலான பொலிவை ஜாதகர்கள் ஏற்படுத்திக் கொள்வார்கள், ஆடைகளால, அலங்காரத்தால, இல்லைங்களா? அப்படியே ஒரு அட்ராக்டிவா இருக்கிற மாதிரி யாரா இருந்தாலும் பார்த்தா அவங்களுடைய கவனத்தை கவருகிற வகையில், ஈர்க்கிற வகையில் அவர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ளக்கூடியவர்களாக, போடுற துணினாலையும் மேக்கப்னாலையும் மோதிரம் கீதரம். பெண்கள்னா சொல்லவே வேண்டியதில்லை, சரிங்களா? பெண்கள் ஜாதகத்துல வளர்வரை சந்திரா இருந்து ரிஷப வீட்டில் உச்சமாயி சுக்கிரன் வீடு இல்லைங்களா இருந்துட்டா அப்படி வைங்க, அவங்க அவங்க வந்து ஏற்கனவே பெண்கள் எப்படி அலங்காரம் பண்ணிக்குவாங்கன்னு உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா? பெண்களுக்கு தெரியும் எப்படி அலங்காரப்படுத்திக்குவாங்க. இப்ப சந்திர பகவானே வளர்வரை சந்திரனாகி ரிஷபத்துல உச்சமா இருக்கும்போது அதுக்கு ஒரே வரியில சொல்லணும்னா அந்த பெண்கள் ஜாதகம் இருந்து அவங்க அந்த நிலா மாதிரியே தங்களை வச்சுக்குவாங்க, பௌர்ணமி நிலா மாதிரியே வச்சுக்குவாங்க, சரிங்களா? அப்படி ஒரு தோற்ற பொலிவை பார்க்க நல்ல தோற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு லக்னத்துல சந்திரன் இருக்கும்போது இருக்கும், வளர்வரை சந்திரனா. அது ரிஷப வீட்டுல ரொம்ப சிறப்பாகவே இருக்கும், சரிங்களா? அதோட ஒரு சுகமானவங்களா இருக்கணுங்கிற மாதிரி அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்புறம் நல்ல மகிழ்ச்சியான மனநிலை இருக்குங்க, மனசு நல்ல மகிழ்ச்சியா இருக்கும். அவரு மனோகாரகன் வேற சந்திரன் இல்லைங்களா? வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கும்போது ஒரு மன மகிழ்ச்சியோட எல்லாத்துக்கிட்டையும் நல்ல ஜாலியா ஃப்ரெண்ட்லியா நல்லா நட்பு ரீதியா பழகுற மாதிரி, அது சொந்த பந்தமா இருக்கட்டும், அல்லது வேலை தொழில் பார்க்குற இடமா இருக்கட்டும், அக்கம் பக்கத்துலையா இருக்கட்டும், எங்கேயா இருந்தாலும் சரி, எல்லாரோடும் இனிமையாக பழகக்கூடியவர்களாக, மகிழ்ச்சியாக பழகக்கூடியவர்களாக, எல்லா ஒரு இணக்கமான ஒரு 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 உறவு அமைப்பை, நட்பா இருந்தாலும் சொந்த பந்தமா இருந்தாலும் போற வார எல்லா இடத்துலையும் ஒரு நல்ல இனிமையான பழக்க வழக்கத்தை வச்சுருப்பாங்க, சரிங்களா? சந்திரன் லக்னத்தில் இருக்கிறவங்க. அப்புறம் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கலை ஆற்றல் அவங்ககிட்ட கண்டிப்பா இருக்கும். சந்திரனுக்கே வந்து தனியா கலையாற்றல் இருக்கு. கலையாற்றலை சந்திரனும் குறிப்பிடுவார் ஒரு வகையில, சரிங்களா? சுக்கிரன் வீட்டிலேயே இருக்கிற போது ஏதாவது ஒரு கலையில் அவர்களுக்கு ஆர்வம் ஈடுபாடு கண்டிப்பா அந்த ஜாதகருக்கு இருக்கும், சரிங்களா? எல்லாத்துக்குமே பிடிக்குங்க.
லக்னத்துல சந்திரன் இருக்கிற ஜாதகர்களை எல்லாத்துக்கும் பிடிக்கும், எந்த வகையிலும் பாதிக்கப்படாமல் இருக்கும். சரிங்களா? ஏன்னா அவங்களுடைய நல்ல குணநலம், பழகிற விதம், இது எல்லாமே அவங்களுக்கு அவங்களுடைய செயல் வேகம், செயல் திறன், அவருடைய பண்பு. லக்னத்தில் சந்திரன் இருக்கிற போது அப்படி ஒரு உச்ச சந்திரன், நல்ல பண்பு எல்லாமே நல்லா சிறப்பா இருக்கு. சரிங்களா? இது மட்டும் இல்லாம, இதோடு இல்லாம அவர் மூணாம் அதிபதியும் ஆகிறார் இல்லைங்களா? மூணுங்கிறது என்னங்க? முயற்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானம் இல்லைங்களா? செயலாற்றல், முயற்சியை குறிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி லக்னத்திலே வந்து உட்கார்றப்போ, லக்னத்துல வந்து சுபகிரகம் இருந்தாலே ஒரு நல்ல முயற்சி உள்ளவங்களா இருப்பாங்க இல்லைங்களா? இவர் உச்ச சந்திரன் ஆகிறார், வளர்வரி சந்திரன் சுபகிரகம், இயல்பாவே முயற்சி இருக்கும். அவர் மூணாம் அதிபதி மாய் வந்து லக்னத்தில் உட்காருகிற போது எந்த முயற்சியிலும் எந்த காலகட்டத்திலையும் வாழ்க்கையில லைஃப்ல பின்வாங்குகிற பேச்சுக்கே அவங்ககிட்ட இருக்காது. எடுக்கிற முயற்சியில பின்னோக்குதல்ங்கிற எண்ணமே அவங்களுக்கு கிடையாது. வச்ச வச்சதா வச்ச முன்னால வச்ச கால பின்னால வைக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க அவருங்க. அப்படி இருப்பாங்க. ஒரு குறிக்கோள், எந்த குறிக்கோளா இருந்தாலும் சரி, அதை அடைவதற்காக எடுக்கிற முயற்சியில் எத்தனை தோல்விகள் வந்தாலும் சரி, எல்லா தோல்வியும் அப்படியே ஒவ்வொரு படிக்கட்டா அப்படியே அந்த தோல்வியை படுக்க வச்சு படிக்கட்டாக்கி அப்படியே படியில் நடந்து போய் குறிக்கோளை அடையக்கூடிய சிம்மாசனத்தில் உட்கார்ந்தே தீர்வாங்க. வெற்றி அடையிற வரைக்கும் அந்த முயற்சி கைவிடாத தன்மையை சந்திரன் மூணாம் அதிபதியாகி லக்னத்தை உட்காருகிற போது மிகப்பெரிய விடாமுயற்சி கொண்டவரா அந்த ஜாதகரை சந்திரன் செயலோட வைப்பார். சரிங்களா? அப்புறம் இது கீர்த்தி ஸ்தானம், மூணாம் பாவகம் புகழ் ஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம்ங்கிற ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா? அப்புறம் வந்து லக்னத்திலே உட்கார்றார், லக்னத்திலே உட்கார்றார். பொதுவாகவே வந்து புகழ் தரக்கூடிய கிரகங்கள்ல சந்திரனுக்கும் பங்குண்டு. புகழுக்கு ஒரு மனிதனுக்கு தரக்கூடிய அந்த அமைப்பு சந்திரனுக்கும் இருக்கு. அவரே மூணாவது அதிபதி ஆகிறார். புகழ் ஸ்தானாதிபதி ஆகி லக்னத்தில் உட்காரும் போது அந்த ஜாதகருடைய எங்கேயுமே ஒரு நல்ல பேரு, புகழோட ஒரு கீர்த்தியோட இருக்கிற அமைப்பு இருக்கும். ஆனா எந்த அளவிற்கு புகழ் உள்ளவராக இருப்பார் அப்படிங்கிறது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் தான் தீர்மானிக்கும். சரிங்களா? எல்லா வகையிலேயும் சந்திர பகவான் லக்னத்தில் இருக்கிறது என்பது மிக சிறந்த அமைப்பு. மனோகாரகன், மனத்தின்மை இருக்கும், மன உறுதி இருக்கும். வளர்வரி சந்திரன் மன உறுதி இருக்கும், லக்னத்திலே உட்கார்ந்து இருக்கிறார். சரிங்களா? எந்த ஒன்னையும் சாதிக்கணுங்கிற அந்த மன உறுதிப்பாடு சிறப்பா இருக்கும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். இதையெல்லாம் விட தாய் சொல்லை தட்டாத மகளா இருந்தாலும் சரி, மகனா இருந்தாலும் சரி, அதான் ஆண் ஜாதகம் இருந்தாலும் பெண் ஜாதகம் இருந்தாலும் சரி, அம்மாவுக்கு கட்டுப்பட்ட மகனா மகளா செயல்படுவார் ஜாதகர் லக்னத்துல. அது ரிஷபத்துல.
சரிங்களா? இவங்க ஒரு முடிவு எடுத்தாங்க கூட, சரி அம்மா ஒரு முடிவு எடுத்து சொல்லிட்டாங்களா, சரி ரைட், இந்த முடிவு விட்டுட்டு அம்மா சொல்றதை கேட்டுக்கலாம் அப்படின்னு தாய் சொல்லை கேட்டுக்கொள்ளக்கூடிய, தாய்க்கு தலைவணங்கக்கூடியவர்களாக. நான் புரட்சித்தலைவர் எம்ஜிஆருடைய படத்துடைய தலைப்பெல்லாம் தாய் சொல்லை தட்டாதே, தாய்க்கு தலை வணங்கி இப்படித்தான் இருக்குல்ல. அந்த மாதிரி ஜாதகர்கள் தாய் சொல்லை தட்டாதவங்களா இருப்பாங்க. என்ன காரணம் என்றால், தாய் காரகர் சந்திரன் இல்லைங்களா? ஜாதகர் குறி லக்னத்துல வந்து உட்கார்ந்துடுறாரு. அப்ப தாய்க்கு கட்டுப்பட்டு போகக்கூடிய செயலுள்ளவங்களா அந்த ஜாதகர், அந்த சந்திரன் வந்து அப்படி செயல்படுத்தி வைப்பார். அவர் உச்சமாய் தாய்க்காரகர் வந்து ஜாதகர் குறிக்கிற லக்னத்தில் உச்சமாகும் போது அந்த அம்மாவுக்கு கட்டுப்பட்டு போறவங்கள அந்த ஜாதகர் செயல்படுவாங்க. அம்மாவுடைய வழிகாட்டுதல் சிறப்பா இருக்கும், அறிவூட்டுதல் சிறப்பா இருக்கும். சரிங்களா? இதுவெல்லாம் மேல தாயின் மீது மிகுந்த அன்பு, பாசம், பற்று கொண்டவர்களாக இந்த ஜாதகரில் திகழ்வார்கள். சரிங்களா? அம்மா மேல அதிகபட்சமான பிரியம், அதிகபட்சமான அன்பு, அதிகபட்சமான பாசம், அம்மா மேல அவ்வளவு ஈடுபாட்டோடு இருக்கக்கூடிய எல்லாம் அம்மாதான், அம்மாதான், எல்லாம் எனக்கு அம்மாதான் அப்படிங்க சொல்லக்கூடிய அளவிற்கு அம்மாவின் மீது, தாயின் மீது அன்பு கொண்டவர்களாக இந்த ஜாதகர்கள் திகழ்வார்கள் என்று கூறி அடுத்த காணொளியில் வேறொரு தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.